அப்ப ஒவ்வொரு விவசாயியும் இன்னைக்கு அவங்க பயிரை போட்டு மருந்து அடிச்சு அந்த கனிகளை பறித்து லாரியில ஏற்றி சந்தையில கொண்டு வந்து விற்கிறப்போ அதுல கிடைக்கிறது நஷ்டம். ஒரு ரூபாய் கூட அவங்களுக்கு லாபம் கிடைக்காத ஒரு சூழல் இருக்கிறது. இதெல்லாம் நிச்சயம் மாறணும் தான் நான் கேட்டுக்கிறேங்க. இன்னைக்கு நான் கேப்டன் கூட அமெரிக்கா எல்லா கண்ட்ரிஸ் போறாங்கல்ல, நம்மளுடைய நாட்டுடைய பழங்களுக்கும் காய்கறிகளுக்கும் அவ்வளவு விலை இருக்கு. ஏன் எல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக்கா பண்ணி இத ஒரு ட்ரேடிங் மாதிரி பண்ணி கவர்மெண்டே இதை வந்து அதாவது உலகம் பூரா எக்ஸ்போர்ட் பண்ணலாமே. இன்னைக்கு எவ்வளவு உலக நாடுகள்ல நம்ம தமிழ்நாடோட மாம்பழம் நமக்கு கிடைக்காதான்னு எவ்வளவு பேர் ஏங்குறாங்க. சோ இதெல்லாம் ஒரு முறைப்படுத்தணும், ஒரு சிஸ்டம் உருவாக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற விளைகின்ற மாம்பழங்கள், வாழைப்பழங்கள், அதே மாதிரி பலாப்பழம், இதுக்கெல்லாம் வந்து உரிமை பெற்று அதே மாதிரி காய்கறிகள் எல்லாம் பக்காவா நம்ம சிஸ்டமேட்டிக்கா பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணா பல மடங்கு லாபம் வரும். தொழிற்சாலைகளை அமைத்து இந்த ரா மெட்டீரியல் வச்சு பல பொருட்கள் நம்ம தயாரிக்கலாம். இந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். விவசாயிகள் வந்து அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும், நஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னா இது எந்த வகையில நியாயம் அப்படின்றதான் எங்களுடைய கேள்விங்க.
மாம்பழ அறுவடை வந்து இறுதி கட்டத்தை எட்டி இருக்குது மேடம். அதாவது மாம்பழம் வந்து ஒரு சில நாட்கள் தான் வைக்க முடியும், அடுத்து அழுகக்கூடிய பொருள். இதுக்கு போர்க்கால அடிப்படையில ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல்ல மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிட்டு அவங்க பதிலுக்காக காத்திருக்கிற இந்த செயலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா அதுதான் இப்ப ஸ்டேஜ்லயே பேசினேன்ல, ஒரு முதலமைச்சர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு லெட்டர் போடுறாரு மத்திய அரசுக்கு, உடனே அவங்க ஒரு பதில் கடிதம் போட்டுறாங்க. இது முடிஞ்சு போச்சுங்களா? இப்படிதாங்க இன்னைக்கு நம்ம மீனவர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், சிறு குறு தொழிலாகட்டும், எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஒரு கடிதம் எழுதிட்டா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, அவங்களும் பதில் கடிதம் ஒண்ணு போட்டா வேலை முடிஞ்சுன்றாங்க. இது அப்படி இல்லைங்க. இது கடிதத்தில் ஒண்ணும் இல்லை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, வாக்களித்த என் மக்களுக்கு நான் வந்து பதில் சொல்லணும்ன்ற இடத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாக அவங்க மனசாட்சியை தொட்டு பார்த்து கடிதம் எழுதுவதற்கு பதில் அவங்க மக்களை காப்பாற்றணும் தான் நான் கேட்டுக்கிறேன்.
Custodial death madam. Ajith குமார்ன்றவர் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து சென்ற நிலையில அவர் இறந்திருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாங்க,
போலீஸ் தாக்கி தான் அவர் இறந்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பா. நேத்து அறிக்கை கொடுத்திருக்கோங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. நேத்து வந்து அஜித் குமார் மட்டும் கிடையாதுங்க, இந்த 2024 மட்டும் லாக் அவுட், அதாவது விசாரணை என்று அழைத்து சென்று கொலை செய்யப்பட்டவர்கள் மொத்தம் 9 பேருங்க. அதனால இன்னைக்கு விசாரணை என்பது போலீஸ் வந்து என்ன பண்றாங்க, விசாரணை என்ற பேரில் அவர்கள் அழைச்சு போய் நைட்டெல்லாம் அடிச்சா ஒரு மனிதர் எப்படி தாங்க முடியும்? இது வந்து இன்னைக்கு முதல்வர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு அது படிக்கிறப்போ. அடிக்கிறப்போ வந்து பயத்துல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்காரு அப்படிங்கிறாங்க.
அப்போ இப்படி வந்து நம்ம எல்லாத்தையுமே கடந்து போக கூடாதுங்க. அவரும் ஒரு சக மனிதர் தானே, ஏன் நம்ம நினைக்கிறோம்? அப்ப காவல்துறை வந்து மக்களை காக்கும் துறை தானே ஒழிய காவு வாங்கும் துறை கிடையாது. நிச்சயமாக ஒரு மனிதனை இன்னொரு மனிதர் அடித்து கொல்லுகின்ற சட்டம் நிச்சயம் நம் தமிழ்நாட்டுல இல்லை, இனியும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். விசாரணைன்னா விசாரணை பண்ணுங்க, உரிய முறையில பண்ணுங்க. அதுக்காக நைட்டெல்லாம் 18 மணி நேரம் 20 மணி நேரம் ஒரு மனுஷனை அடிச்சா எப்படி தாங்க முடியும்? அப்புறம் சொல்றாங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்கன்னு சிம்பிளா ஒரு வேர்ட் சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயம். இனி வருங்காலங்களில் நிச்சயம் இது மாதிரி இறப்புகள் நடக்க கூடாதுன்னு தேமுதிக சார்பா கேட்டுக்கிறோம்.
தமிழகத்துல தொடர்ந்து கொலை கொள்ளை அதிகரிச்சுட்டே வருது. சட்டம் ஒழுங்கு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சட்டம் ஒழுங்கு பெரிய கேள்விக்குறிதான். நான் எல்லா பிரஸ் மீட்லயும் சொல்லிட்டு இருக்கேன், இப்ப ஸ்டேஜ்லயும் அதை தான் சொன்னேன். அதுக்கு மிக முக்கிய காரணம் டாஸ்மாக், போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது, மெத்தபெட்டமைன், கொக்கைன் போன்ற போதை வஸ்துக்கள் அதிகமாக இருப்பதனாலதான் இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே இன்னைக்கு அதிகமாயிருக்கு. அந்த இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி அவங்கள பிஸியா வச்சா அந்த தாட்டுக்கு அவங்க போக மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வேலை இல்ல, டைம் பாஸ் பண்ணும், என்ன பண்ணும் தெரியாது. அதனால இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து அடிக்ட் ஆறாங்க. இது வந்து நிச்சயமாக இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். இளைஞர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வந்து நிச்சயமாக டாஸ்மாக் கடைகள் ஒழிக்கணும், கள்ளச்சாராயங்களை ஒழிக்கணும், இந்த போதை வஸ்துக்களை ஒழித்து எல்லாருக்கும் தொழில்கள் ஒவ்வொரு ஒரு ஒரு நம்ம டிஸ்ட்ரிக்ட்லயும் எடுத்துக்கங்க, ஒவ்வொரு தொழில் நல்லா இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி எல்லாருக்கும் வேலை கொடுத்தா இந்த நாடும் நல்லா இருக்கும், நம்ம எதிர்கால இளைஞர்களும் நல்லா இருப்பாங்க.
கூட்டணி ஜனவரி 9 அறிவிக்கிறேன்னு நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ஆமாங்க,
இப்போ ஒவ்வொரு எல்லா கட்சிகளும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கட்சிகள் இல்லாம தேமுதிக ஒரு தனியாக அணியாக நின்று எல்லா மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக உள்ள கட்சிகளை ஒன்று திரட்டி உங்க தலைமையில ஒரு கூட்டணியாக இருக்குமா, இல்ல திமுக அதிமுக பக்கம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
ஏற்கனவே தேமுதிக வந்து பல முறை பல தேர்தல்களில் தனியாக களம் கண்டு தமிழக அரசியல் வரலாற்றில் தனியாக போட்டியிட்ட ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம், கேப்டன் இருந்த போது. அதற்கு பிறகு கூட்டணிகள் அமைந்தது. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி எல்லாருமாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமையுமா அப்படின்றத நீங்க கேட்கிறீங்க. அதுவும் நாங்க முயற்சி எடுத்ததுதான் மக்கள் நல கூட்டணி என்று. எனவே இனி வரும் காலங்களில நான் வந்து எல்லா பிரஸ் மீட்லயும் சொல்றேன், கூட்டணி ஆட்சி வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக அப்படி கூட்டணி ஆட்சி அமைந்தால் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் சரியா செயல்படாத போது கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு ஒரு மினிஸ்ட்ரிங்களே வந்து பிரிச்சு கொடுக்கும் போது ஒவ்வொருத்தரும் அந்த இலாக்காவை எடுத்து இன்னும் சிறப்பாக செய்யலாம் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. எனவே எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் எங்கு அமைகிறது என்பதை நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க.
நேற்று உளுந்தூர்பேட்டையில பேசின எடப்பாடி பழனிசாமி அதிமுக தனிப்பெரும்பான்மையுடைய ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு.
அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது ஒரு தனிப்பெரும்பான்மையோட அதிமுக வந்து ஆட்சி அமைக்கின்றார்.
ஆமா, அது அவர் கருத்துங்க. இது வந்து அவருடைய கருத்துக்கு நீங்க அவர்கிட்ட தான் பதில் கேட்கணும். அவர் நம்பிக்கை, அவருடைய கருத்து, அவங்க கட்சி மேல அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஆனா இன்னைக்கு என்டிஏ அலையன்ஸ்ல இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, நிச்சயமாக என்டிஏ அலையன்ஸ்ல கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு. சோ இது அவங்கவுங்க கட்சியினுடைய நம்பிக்கை. அதனாலதான் சொல்றேன், கடைசியில் எஜமானர்கள் மக்கள் தான். அவங்க யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதுதான் உண்மை. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த கூட்டணி
பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து நிலம் கையகப்படுத்துறதுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சு வர்றாங்க.
ஆமாங்க,
இந்த சூழல்ல அரசு வந்து இன்னைக்கு அந்த வேலையை பிக்ஸ் பண்ணி ஒரு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க.
பார்த்தேன். ஆமாங்க, ஆமா.
அது எப்படி?
இல்ல அதுதான் இப்போ விளை நிலங்கள் வந்து பரந்தூர்ல எத்தனையோ ஏக்கர் வந்து நல்ல பசுமையான நிலம், நல்ல வந்து இன்னைக்கு விவசாயம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பூமிங்க. அங்க வந்து பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்றதுனாலதான் மக்கள்கிட்ட எதிர்ப்பு. இங்க எந்த திட்டங்களானாலும் அது மக்களுக்கான திட்டம். மக்கள் ஆதரவோட ஒரு திட்டம் வந்தாதான் அது வெற்றி பெறும். மக்களை எதிர்ப்பை சம்பாதித்து மக்களுக்கு விரும்பாத ஒரு திட்டத்தை கொண்டு வருவதால் என்ன லாபம் இருக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியல. அப்போ நிச்சயமாக மக்கள் கருத்தை கேட்டு உரிய இன்னைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபாய் அப்படின்னு அதுக்கு மட்டும் அலாட் பண்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஏன் இன்னைக்கு இவ்வளோ ஹெக்டேர் விவசாயிகள் பாதிச்சிருக்காங்கல்ல, ஏன் இதுக்கெல்லாம் வந்து காசு அலர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், விவசாயிகள் பாதிக்கிறாங்க, தொழில்கள் பாதிக்கப்படுகிறது, இன்னைக்கு எல்லா பக்கமும் இன்னைக்கு மீனவர்கள் பாதிக்கிறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ வந்து நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாங்க? அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் லேண்டு எவ்வளவோ ட்ரை லேண்ட் வேஸ்டா கிடக்குது. அந்த மாதிரி இடம்லாம் நீங்க சூஸ் பண்ணி அங்க இந்த மாதிரி ஏர்போர்ட்ஸ் கொண்டு வருவது, ஃபேக்டரிஸ் கொண்டு வருவதால் இன்னைக்கு விவசாயமும் நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும், மக்களுக்கும் நல்லது நடக்கும், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சிறப்பானதா இருக்கும், எல்லா வகையிலும் மக்கள் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
நம்ம அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சின்றாரு. உங்களுடைய நிலைப்பாடு எப்படி மேடம்? கூட்டணி ஆட்சி அமைக்கிறதா? ஆட்சி அதிகாரத்துல பங்கு
அவர் கேட்டுட்டாரு, அதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். அகைன் அதே கேள்வி கேட்கிறீங்க.
அது அவங்களுடைய கருத்து சொன்னீங்க, தேமுதிகவோட நிலைப்பாடு.
இல்ல அதை சொல்றீங்க, அதான் நான் அதையும் சொல்லிட்டேனே, கூட்டணி ஆட்சி அமைந்தால் வரவேற்கிறோம் தான் நான் சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே, அதுக்கும் பதில் நான் சொல்லியிருக்கேன். அதனாலதான் எல்லாமே இன்னைக்கு நம்ம பேச முடியாது. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, எப்படி எல்லாம் நகர்வுகள் பார்ப்போம், அரசியல் நகர்வுகள் என்னெல்லாம் இனி நடக்க போகிறது, அதை பொறுத்து தான் எங்களுடைய நிலைப்பாடு.
திமுக கூட்டணி இல்லை மேடம், திருமாவளவன் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிடுவாருன்னு சொல்லி பரவலாக பேசப்படுகிறது.
சரிங்க.
அதற்கு ஏற்றாற்போல் நேற்று மதுரையில் நடந்த பிரஸ் மீட்ல பாஜக அதிமுக கூட்டணி இணைப்பு இருக்கிறது, ஆனா பிணைப்பு இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு சொல்லியிருக்காரு. இந்த திமுக கூட்டணிக்குள்ள உண்மையாலுமே வந்து இந்த முரண்பாடுகள் நிலவுறதா?
இப்ப நாங்க டோட்டலா அந்த கூட்டணியில இருந்து வெளியே இருக்கோம். இந்த கேள்வியை என்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா இதுக்கு எப்படி நான் பதில் சொல்ல முடியும்?
பொதுவா பார்வை எப்படி இருக்கு?
இல்ல இல்ல, அப்படி பார்வை எப்படி மறுபார்வை எப்படி, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஏசியங்களுக்கு நான் எப்பயுமே பதில் சொல்றது கிடையாதுங்க. எல்லாமே வியூகங்களின் அடிப்படையில நடக்கின்ற ஒரு விஷயங்கள். அதனால அவர் பேசின கருத்தை அவரிடம் தான் நீங்க கேள்வி கேட்டாரு, அவங்க கேட்கணும். இப்ப அவர் சொன்ன ஒரு கருத்துக்கு என்கிட்ட பதில் கேட்டா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அதனால அந்த பற்றி எனக்கு பதில் இல்லை. No comments. சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.